வாழ்க்கையில நாம ரொம்ப நேசிக்கிற ஒருத்தரை இழந்துட்டா அந்த வலி, அந்த துக்கம் நாம எல்லாருமே ரொம்ப பாதிக்கும் இல்லையா? அந்த மாதிரி நேரத்துல அந்த துக்கத்தை எப்படி கையாளுறது? மரணத்துக்கு பின்னாடி உண்மையில என்னதான் இருக்கு? இந்த மாதிரி ஆழமான கேள்விகளுக்கு மன அமைதியும் ஒரு தெளிவையும் தரக்கூடிய பகவான் கிருஷ்ணரின் போதனைகளைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கேள்விய நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது கேட்டிருப்போம். நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் நம்மள விட்டு போகும்போது அந்த வலி, அந்த துக்கம், அது ஏன் வருது? இது நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரு உணர்வு தான் இல்லையா?
பொதுவா நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த உடல் தான் ஒரு மனுஷன், அதனால அந்த உடல் நம்மள விட்டு போகும்போது அந்த முழு மனுஷனையே நாம இழந்துட்டோம்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறோம். ஆனா பகவத்கீதை இதுக்கு முற்றிலும் ஒரு வேற கண்ணோட்டத்தை கொடுக்குது. மரணம்ங்கிறது ஒரு முடிவு கிடையாது, அது வெறும் ஒரு மாற்றம் மட்டும்தான்னு சொல்லுது.
இதுதான் பகவான் கிருஷ்ணர் சொல்ற முக்கியமான விஷயம். ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு போதனை. நம்ம மரணத்தை ஒரு இருண்ட முடிவா பாக்குறோம், ஆனா கிருஷ்ணர் அத ஒரு பிரகாசமான புது தொடக்கத்துக்கான வாசலா நமக்கு காட்டுறாரு. இது ஒரு கதவோட முடிவில்ல, இது வேற ஒரு பயணத்தோட தொடக்கம்.
வாங்க, இப்ப நாம குருக்ஷேத்திர போர்க்களத்துக்கு போலாம். அங்கே தான் சொந்தக்காரங்களையும் தனக்கு சொல்லிக் கொடுத்த குருக்களையும் எதிரியா பார்க்க வேண்டிய ஒரு மோசமான நிலைமை. அந்த நிலைமையில மாவீரன் அர்ஜுனன் தன்னோட வில்ல கீழே போட்டுட்டு அம்சம் துக்கத்துல மூழ்கியிருக்கான்.
தனக்கு பிடிச்சவங்களை இழக்க நேரிடுமேங்கிற அந்த எண்ணம் அவனை மொத்தமா நிலைகுலைய வச்சிடுது. அர்ஜுனனோட இந்த கலக்கம் இருக்கு இல்லையா, அது பெரிய இழப்ப சந்திக்கிற ஒவ்வொரு மனுஷனோட மனநிலையையும் அப்படியே காட்டுது.
அர்ஜுனனோட துக்கத்துக்கு, ஏன் நம்ம எல்லாரோட துக்கத்துக்கும் பதிலா கிருஷ்ணரோட ஞானம் ஒலிக்கத் தொடங்குது. இது வெறும் ஆறுதல் வார்த்தைகள் கிடையாது, இது ஒரு பேருண்மை. இதுதான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்ன அந்த ஆழமான பதில். ந ஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சன். இந்த ஸ்லோகத்து மூலமா அவர் வாழ்க்கையோட மிக முக்கியமான ரகசியத்தை சொல்றாரு. சரி, இதோட அர்த்தம் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் இதுதான். ஆத்மா, அதாவது நம்ம ஆன்மா, அது பிறக்கிறதும் இல்ல, இறக்கிறதும் இல்ல. அது நிரந்தரமானது, அத அழிக்கவே முடியாது. நெருப்பால எரிக்கவோ தண்ணியால நனைக்கவோ காத்துல உலர்த்தவோ முடியாத ஒரு விஷயம். இந்த உடல் அழிஞ்சாலும் உள்ள இருக்கிற அந்த ஆன்மாவுக்கு எந்த அழிவும் கிடையாது.
இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு மாற்றம். நம்மளோட அடையாளம் இந்த தற்காலிகமான அழியக்கூடிய உடல் கிடையாது. நாம அந்த நித்தியமான மாறாத ஆன்மா. இத நாம எப்ப உணர ஆரம்பிக்கிறோமோ அப்பவே மரணத்தை பத்தின பயம் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிடும்.
இவ்ளோ பெரிய ஒரு தத்துவத்தை ரொம்ப சிம்பிளா நமக்கு புரிய வைக்கிறதுக்காக கிருஷ்ணர் ஒரு அழகான உவமைய சொல்றாரு.
யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு பழைய கிழிஞ்சு போன சட்டைய கழட்டிட்டு புது சட்டைய போட்டுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் ஆன்மாவும் பழைய பலவீனமான இந்த உடலை விட்டுட்டு ஒரு புது உடலை ஏத்துக்குது. இதுல சட்டை தான் மாறுது தவிர அந்த சட்டைய போட்டிருக்கிற நாம மாறுறதில்ல. அதே மாதிரிதான் உடல் மாறினாலும் உள்ள இருக்கிற ஆன்மா மாறுறதே இல்ல.
அப்போ மரணம்ங்கிறது ஒரு சோகமான முடிவு கிடையாது. அது ஒரு இயற்கையான அமைதியான மாற்றம். இந்த உடல் அதோட வேலைய முடிச்ச உடனே ஆன்மா தன்னோட அடுத்த பயணத்தை ஒரு புது அனுபவத்தை நோக்கி தொடங்குது.
சரி, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதால மரணத்தை பத்தியும் துக்கத்தை பத்தியும் நம்ம பார்வை எப்படி மாறும்னு பார்க்கலாமா? இது நம்மள பயத்துல இருந்து அமைதிக்கு கூட்டிட்டு போகும்.
அசோச்சானன் வசோசோச்சஸ்துவான் அப்படின்னு கிருஷ்ணர் இங்க சொல்றாரு. இதோட அர்த்தம், யாரு ஞானம் அடைஞ்சவங்களோ அவங்க உயிருடன் இருக்கிறவங்களுக்காகவோ இல்ல இறந்தவங்களுக்காகவோ வருத்தப்பட மாட்டாங்க. இதுக்கு அர்த்தம் உங்களுக்கு உணர்ச்சியே இல்லைன்னு இல்ல, உண்மைய பத்தின ஒரு ஆழமான புரிதல் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம்.
இந்த பழமையான ஞானம் இன்னைக்கு நாம அனுபவிக்கிற துக்கத்தோட நேரடியா பேசுது. நம்ம துக்கத்தை புரிஞ்சுக்க இது ஒரு புது வழிய காட்டுது. நாம இழந்தது அவங்களோட உடலை மட்டும்தான், அவங்களோட உண்மையான ஆன்மாவை இல்ல. நாம நேசிச்சவங்களோட ஆன்மா, அவங்களோட அன்பு, அவங்களோட நினைவுகள் எப்பவுமே நம்ம கூட தான் இருக்கும், இல்லையா?
இந்த ஒப்பீடு எவ்வளவு அழகா விளக்குது பாருங்க. ஒரு பக்கம் மரணத்தை ஒரு எதிரியா எல்லாத்தையும் முடிக்கிற ஒன்னா பாக்குற பொதுவான பார்வை. இது நமக்கு பயத்தையும் துக்கத்தையும் கொடுக்குது. இன்னொரு பக்கம் ஞானியோட பார்வை. அவங்க மரணத்தை ஒரு புது தொடக்கமா, ஒரு மாற்றமா பாக்குறாங்க. இந்த பார்வை நமக்கு தைரியத்தையும் மன அமைதியும் தருது. எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாத்தீங்களா? ஆமா, ஆன்மாவோட பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். மரண தருவாயில நம்ம மனசுல என்ன எண்ணங்கள் இருக்கோ அது ரொம்ப முக்கியம்னு கீதை சொல்லுது. அதனாலதான் வாழ்க்கை முழுவதும் அன்பு, கருணை, நேர்மைன்னு நல்ல எண்ணங்களோட வாழ்றது அந்த கடைசி பயணத்துக்கான ஒரு சிறந்த தயாரிப்பா இருக்கும்.
இந்த போதனைகளோட உண்மையான பயன் இதுதான். வாழ்க்கையில தவிர்க்க முடியாத புயல்களையும் இழப்புகளையும் நாம சந்திக்கும்போது இந்த ஞானம் ஒரு நங்கூரம் மாதிரி நம்மள பிடிச்சு நிறுத்தி மன அமைதியையும் தைரியத்தையும் கொடுக்குது.
இந்த முழு விளக்கத்தோட சாராம்சம் இதுதான். ரொம்ப எளிமையான, ஆனா எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த உண்மை. உடல் அழிஞ்சிரும், ஆனா உள்ள இருக்கிற ஆன்மா எப்பவுமே நிரந்தரமானது. இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறேன். நாம வெறும் இந்த உடல் மட்டும் இல்ல, நாம நித்தியமான ஆன்மாங்கிற உண்மைய நீங்க முழுசா உணர்ந்தா உங்க வாழ்க்கை எப்படி மாறும்? உங்க பயமெல்லாம் குறைஞ்சிடுமா? உங்க உறவுகள் இன்னும் ஆழமாகுமா? உங்க வாழ்க்கையோட நோக்கம் இன்னும் தெளிவா தெரியுமா? இந்த காலத்தால் அழியாத ஞானத்தை பத்தி உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நன்றி.